சோமமங்கலம் அருகே செல்போன் குறுஞ்செய்தியில் வந்த லிங்கை கிளிக் செய்ததும் நொடிப்பொழுதில் பறிபோன பணம். நெட்வொர்க் சேவையை துண்டித்ததால் வங்கிக் கணக்கிலிருந்து 2 லட்சம் தப்பியது. காஞ்சிபுரம் மாவட்டம் சோமமங்கலம் அருகே வரதராஜபுரம் பஜனை கோவில் தெருவை சேர்ந்தவர் 40 வயது பாபு. இவர் சென்னை தாம்பரத்தில் ஸ்டுடியோ நடத்தி வருகின்றார். இவர் சோமமங்கலத்தில் உள்ள SBI வங்கியில் வங்கிக் கணக்கு வைத்துள்ளார். இந்த நிலையில் பாபுவின் நண்பர் ஒருவர் கடந்த 11ஆம் தேதி இரவு பாபுவின் வங்கிக் கணக்கிற்கு ரூபாய் 10,000 அனுப்பியுள்ளார். அதைத் தொடர்ந்து பாபு வங்கிக் கணக்கில் மொத்தம் எவ்வளவு பணம் உள்ளது என்பது குறித்து இருப்பு தொகையை ஆன்லைன் செயலி மூலம் சோதனை செய்துள்ளார். அப்போது அவரது செல்போனுக்கு குறுஞ்செய்தி வந்துள்ளது. இந்த குறுஞ்செய்தியை கிளிக் செய்த போது சில நொடிகளில் பாபுவின் வங்கிக் கணக்கிலிருந்து திடீரென ரூபாய் 48,976 பணம் பிடித்தம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான குறுஞ்செய்தி வங்கியிலிருந்து வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த பாபு வங்கியின் அவசர புகார் எண்ணை தொடர்பு கொண்டு இது குறித்து புகார் அளித்துள்ளார். பிறகு சைபர் குற்றம் உதவி எண் 1930 அழைத்து புகார் செய்துள்ளார். அதேபோல் இந்த பண மோசடி குறித்து சோமமங்கலம் காவல் நிலையத்திலும் புகார் அளித்துள்ளார். ஆனால் காவல்துறையினர் சைபர் குற்றம் என்பதால் தாம்பரம் சோழிங்கநல்லூருக்கு சென்று சைபர் குற்றப்பிரிவில் புகார் கொடுக்கும்படி அறிவுரை கூறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து பாபு அங்கேயும் சென்று புகார் அளித்துள்ளார். பண மோசடி நடந்து 10 நாட்களை கடந்தும் காவல்துறையினர் நடவடிக்கை இல்லை என பாபு புகார் தெரிவிக்கிறார். மேலும் இந்த பண மோசடி குறித்து வங்கிக்கு சென்று கேட்டபோது தினமும் இது போன்று 100 புகார்கள் வங்கிக்கு வருகின்றன என வங்கி அதிகாரிகள் அலட்சியமாக பதில் கூறுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் மனமுடைந்த பாபு தான் இழந்த பணத்தை பெற முடியுமா என கேள்வி எழுப்புகிறார். மேலும் பாபு அவர்கள் தெரிவிக்கையில், SBI வங்கி கணக்கை ஹேக் செய்யும் அளவிற்கு நிர்வாகம் நடத்துகின்றனர். பணம் பறிபோனதால் உடனடியாக செல்போனில் இன்டர்நெட் சேவை துண்டித்து விட்டேன். இல்லையெனில் தனது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 2 லட்சமும் பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும். SBI வங்கி நிர்வாகம் இழந்த பணத்தை மீட்டுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். பணத்தை வீட்டில் வைத்தால் பாதுகாப்பு இருக்காது என்ற காரணத்தினால்தான் வங்கியில் பணத்தை போடுகிறோம். தற்போது வங்கியிலேயே பாதுகாப்பு இல்லை என்றால் பணத்தை எங்கு சென்று பாதுகாப்பது என மிகுந்த வேதனையுடன் ஆதங்கம் தெரிவிக்கின்றார்.
Local police station complaint. இது வந்து cyber crime. Cyber crime call பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 100 வாட்டி கால் பண்ணியிருப்பேன். 100 வாட்டி எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க. நைட்டு 12 மணிக்கு மேலே தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் தான் எஸ்பிஐயில் போய் எஸ்பிஐயில் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கினேன். எஸ்பிஐ ஜிஎம்க்கு கஸ்டமர் ஜிஎம் இருக்கார்ல, அவர் 193ல கால் பண்ணி திருப்பி பேசுனதுக்கு அதுக்கப்புறம் சிட்டி கமிஷனை பார்க்க சொன்னாங்க. கமிஷனர் கிட்ட பேசுனது பேக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனுக்கோசம் மெயில் அனுப்பிச்சேன் ஜிஎம்க்கு. அவர் இது வரைக்கும் ரிப்ளை பண்ணியிருக்காங்க, மெயிலில் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. எந்த ஆப்ஷனும் எடுக்கல. ஆனால் எஸ்பிஐயில் போய் கேட்டதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி 100 கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்றாங்க. நம்பர் கால் பண்ணி நம்ம கால் பண்ண கூட ஒரு நம்பர் கொடுத்தாங்க. வித்தின் ஒரு 5 செகண்ட்லேயே இந்த நம்பர், இந்த டைமிங் பார்த்தீங்களா, 11:42 போச்சு. 45க்கெல்லாம் கால் பண்ணிட்டேன் கஸ்டமர் கேருக்கு கால்.